8ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 6 பயிற்சி 6.1 ஆறாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கருத்து கேட்பில் அப்பகுதி மக்களால் விரும்பப்படும் உணவு வகைகள் பற்றிய விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்விவரங்களுக்கு வட்ட விளக்கப்படம் வரைக. உணவு வகைகள் தந்திருக்காங்க, எண்ணிக்கையும் கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி இப்போ நம்மளுக்கு வட்ட விளக்கப்படம் வரைய சொல்லியிருக்கிறாங்க. வட்ட விளக்கப்படம் வரையணும் அப்படின்னா மொத்த மக்கள் தொகை நம்மளுக்கு எவ்வளோன்னு தெரியணும். அப்போ நம்மளுக்கு இங்கே தந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகை எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 160, 90, 80, 50, 30, 40 இவ்வளோத்தையும் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா டோட்டல் பண்ண போகிறோம். ஓகேவா? தீர்வு: மொத்த மக்கள் தொகை is equal to 160 plus 90 plus 80 plus 50 plus 30 plus 40. இதோடத்தையும் கூட்டும்போது எவ்வளோ வரும் அப்படின்னா 450. உணவோட வகை, உணவு வகைகள், மக்களின் எண்ணிக்கை, மைய கோணம். அதாவது நம்ம டீட்டாவோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மைய கோணத்தோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இப்போ இந்த மைய கோணத்தோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா அதுக்கான ஃபார்முலா இருக்குது. மைய கோண அளவு is equal to கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு இன்டு 360 டிகிரி. இதுதான் அந்த மைய கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இப்போ ஃபஸ்ட்டு உணவின் வகைகளில் காய்கறிகளை மக்கள் தொகை எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா 160. இப்போ இந்த ஃபார்முலா நம்ம பிரதியிடுறோம். எப்படி பிரதியிடுறோம்? 160 பை மொத்த மதிப்புனா 450 இன்டு 360. 0 0 கேன்சல் பண்ணிடுறோம். இனி வந்து 9ஆம் வாய்ப்பாடுக்கு அடி கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து 5 தடவை வரும், இங்கே 4 முறை வரும். இனி இதையும் அடி கொடுக்குறோம். ஓர் 5 5, 3 5 15, மீதி 1 2. சரி, அப்போ 32 பெருக்கல் 4. 32ஐயும் 4ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 128 டிகிரி. ஃபஸ்ட் இதோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது மாமிசம்.
மக்களின் எண்ணிக்கை வந்து 90. இங்கே 90 பை 450 இன்ட்டு 360. 0 0 கேன்சல் பண்ணிடுறோம். 9 வாய்ப்பாடுக்கு அடி கொடுத்தோன்னா 4 9 36, ஐ 9 45, ஓர் 5 5, ஓர் 5 5, மீதி 4, 40ல் 8. இப்போ 18 இன்ட்டு 4, 18 4 பெருக்குன்னா 72 டிகிரி. காய்கறி கலவை 80, 80 பை 450 இன்ட்டு 360 டிகிரி. அதே போல் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே 4 வரும், இங்கே 5 வரும். ஓர் 5 5, ஓர் 5 5, மீதி 3 6. 16 இன்ட்டு 4 ஈக்குவல் டு 64 டிகிரி. அடுத்த பழங்கள். பழங்களில் 50, மக்களோட எண்ணிக்கை வந்து 50 தந்திருக்காங்க. அப்போ இங்கே 50 பை 450 இன்ட்டு 360 டிகிரி. 0 0 கேன்சல் பண்ணிட்டோன்னா இங்கே 4, இங்கே 5, ஓர் 5 5 10. இங்கே இப்போ 10 பெருக்கல் 4 ஈக்குவல் டு 40 டிகிரி. அடுத்தது முளைக்கட்டிய தானியங்கள் 30, 30 பை 450 இன்ட்டு 360 டிகிரி. 0 0 கேன்சல் பண்ணிடுறோம். 4 5, ஓர் 5 5, 6 5 30. அப்போ 6 4 பெருக்கணும் அப்படின்னா 24 டிகிரி. இனி லாஸ்ட்டாக ரொட்டி 40, 40 பை 450 இன்ட்டு 360 டிகிரி. 0 0 கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே 4, இங்கே 5, ஓர் 5 5, 8 5 40, 8 பெருக்கல் 4 ஈக்குவல் டு 32 டிகிரி. இனி நம்ம டோட்டல் பண்ணி செக் பண்ண போகிறோம். மொத்தம் இந்த எவ்வளோத்தையும் கூட்டும்போது 450. இப்போது நம்ம கண்டுபிடிச்சிருக்க இந்த மதிப்புகளை கூட்டினோன்னா அது நம்மளுக்கு 360 டிகிரி கிடைக்கணும். சரியா? 128, 72, 64, 40, 24, 32 இது எல்லாத்தையும் கூட்டும்போது நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கணும்னா 360 கிடைக்கணும். இது நம்மளுக்கு கூட்டும்போது நம்மளுக்கு கரெக்டாக 360 டிகிரி வந்துடுது. சரியா? 360 டிகிரி. இனி நம்ம வட்ட விளக்கப்படம் வரைய போகிறோம். வட்ட விளக்கப்படத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று காய்கறிகள்.
உணவு வகைகளில் கொடுத்துருக்காங்களா அந்த ஆர்டர் படி நம்ம நம்பர் போட்டுக்கிறோம். காய்கறிகள். செகண்ட் ஒன்று மாமிசம், தேர்ட் ஒன் காய்கறி கலவை, ஃபோர்த் ஒன் பழங்கள், ஃபிஃப்த்து முளைக்கட்டிய தானியங்கள், சிக்ஸ்த்து ரொட்டி. இப்போ நம்ம பார்த்தோன்னா காய்கறிகளில் மையக்கோணம் எவ்வளோ? 128 டிகிரி. சரி, அப்போ அது வந்து கொஞ்சம் பெருசாக போட்டுக்கணும். இது வந்து 128 டிகிரி ஃபஸ்ட்டு காய்கறிகள். சரி, அடுத்தது 72 டிகிரி, இது வந்து செகண்டு. அடுத்தது 64 டிகிரி, இது தேர்டு. அப்புறம் 40 டிகிரி, இது ஃபோர்த்து, 24 டிகிரி ஃபிஃப்த்து, 32 டிகிரி சிக்ஸ்த்து. ஓகேவா? இதுதான் என்னென்னா வட்ட விளக்கப்படம். ஒவ்வொரு டிகிரியை பொறுத்து நம்ம இது வந்து 128 பெருசாக போட்டிருக்கோம். 72 அதை விட கொஞ்சம் 72 வந்து இதை விட சின்னதுனால கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கோம். சரி, அந்த மாதிரி நம்ம சின்னதுன்னா சின்னதாக போட்டுக்கணும், பெருசுனா பெருசாக போட்டு வட்ட விளக்கப்படத்தை வரைஞ்சிக்கணும். அவ்வளோதான் அந்த கணக்கு. Thank you.